காந்திமதி, என்னால இதுக்கு மேல மானங்கெட்டு இந்த கல்யாணத்துல கலந்துக்க முடியாது காந்திமதி, நான் போறேன்.
ஏய் பாரதி நில்லு, என்ன கிளம்புறேங்கிற?
என் வீட்டுக்காருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என்ன ஒரு வழி பண்ணிருவாரு. எனக்கு இந்த அசிங்கெல்லாம் தேவையா? நான் போறேன்.
பாரதி, பாரதி, சொல்லுங்க மாப்ள, என்ன விஷயம்?
சாரி அத்தை, என்னாலதான் இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது.
நடந்தது நடந்துருச்சு, அது மாத்தவா முடியும்?
இல்லத்த, அந்த நகை இளமதிக்காக வாங்கினது, அதனாலதான் டென்ஷன் ஆகி இப்படிலாம் பண்ணிட்டேன் அத்தை. சாரி.
நாங்கெல்லாம் இல்லாதப்பட்டவங்க மாப்ள, அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டோம். வந்தவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க. ஒருவேளை அப்படியே நகை காணாம போயிருந்தா கூட நீங்க அவங்கள செக் பண்ணிருக்க கூடாது மாப்ள. நீங்க எல்லா இடத்துலயும் போலீஸ்காரராவே இருந்தா எப்படி மாப்ள?
இல்லத்த, சாரி அத்தை,
நாளை பின்ன நீங்க இளமதியை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போகும்போது அவங்க வீட்ல ஏதாவது காணாம போய் உங்களை செக் பண்ணா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாப்ள.
நான் பண்ணது தப்பு தான் அத்தை. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு தப்பை இனிமே நான் பண்ண மாட்டேன் அத்தை.
பண்ணியாச்சு, இத எப்படி மாப்ள சரி கட்ட முடியும்? விடுங்க.
அத்தை, பரமா,
ஹலோ ஹலோ, இது கல்யாண மண்டபம்ப்பா. நாங்கெல்லாம் சந்தோஷமா பாட்டு பாடிட்டு ஜாலியா இருக்கோம். அதுக்கு கூட உன் போலீஸ்கார புத்தியை காமிக்கிறிய?
எனக்கு தெரியும்டா, நீ தான் இத்தனை கலாட்டாக்கும் காரணம்னு.
ஐயோ, நான் கலாட்டாலாம் பண்ண வரல, அட்சதை போட்டு வாழ்த்து சொல்ல தான் வந்தேன் அப்படின்னு நினைச்சா அது தப்புங்க மாப்பிள. நான் இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் வந்திருக்கேன்,
உன்னால முடிஞ்ச அதை நீ பண்ணிக்கடா.
பண்ண தான் போறேன். நான் தான் சொன்னேனே, 48 மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள இளமதி எப்படி வேணாலும் மனசு மாறுவான்னு. இளமதி இவ்வளோ நேரம் நீ பண்ணதெல்லாம் பார்த்துக்கிட்டு தாண்டி இருந்தா அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் நீ அசிங்கப்படுத்தினா சும்மா விடுவாங்களா? பாவம் அந்த சண்டைக்கோழி. இப்படிலாம் நடந்துக்கிற ஒரு ஆளை அவ கழுத்துல தாலியை கட்ட விட்டா அதை விட பெரிய தப்பு இங்க வேற எதுவுமே இல்லை. இளமதி மேல உன் சுண்டு வரல கூட படவிட மாட்டேன் போலீஸு.